الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله الأمين وخاتم النبيين محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واذكر ربك كثيرا وسبح بالعشي والإبكار. وقال نبينا صلى الله عليه وسلم: من قال سبحان الله وبحمده في يوم 100 مرة خطت خطاياه وإن كانت مثل زبد البحر. அளவில்லா அருளாளனும் இணையில்லா பேர் அன்பாளனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லா ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுனுடைய தனிப்பெரும் கிருபையினால் அல்லாஹுனுடைய மார்க்கத்தை அறிந்து வருகிறோம். அதில் நாவின் வணக்கங்களை பற்றி நாம் அறிந்து வருகிறோம். அதில் மிக முக்கியமான வணக்கமான திக்ர் செய்வதினுடைய சிறப்புகளை நாம் சென்ற வாரம் அறிந்தோம். அடுத்ததாக அந்த திக்ருகளில் ஒவ்வொரு திக்ருகளுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் அதை செய்கிற வழிமுறைகளையும் அதனுடைய சிறப்புகளையும் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதில் இன்னைக்கு நாம் சொல்ல போகிற இந்த தலைப்பு சுபஹானல்லாஹ், தஸ்பீஹ் செய்வோம். தலைப்பு என்னது? தஸ்பீஹ் செய்வோம். இது யார் எழுதுனான்னா சயீது முஸ்தபா தியாப் அப்படின்ற ஒரு அறிஞர். சரிங்களா? அவர் பேர் என்னது? சயீது முஸ்தபா தியாப். இவர் ஒரு பேராசிரியர். சரிங்களா? அவர் எழுதி தொகுத்த ஒரு தொகுப்புல இருந்து கொஞ்சம் எடுத்து நம்ம கொஞ்சம் அதில் சேர்த்துருக்கோம். சரிங்களா? இதில் இந்த தஸ்பீஹ் என்ற இந்த சொல்லாடல் என்பது சுபஹானல்லாஹ் என்று சொல்கிறோம்ல, அதுக்கு அரபியில் ஷார்ட் ஃபார்ம் என்னது? தஸ்பீஹ். சரிங்களா? சில ஷார்ட் ஃபார்ம் குரா மார்க்கை சொல்லி கொடுத்துருக்கு. தஸ்பீஹ்ன்னு ஒரு வார்த்தையை நம்ம படித்தோம்னா அதுக்கு அர்த்தம் என்னன்றதை நம்ம மனசுக்குள்ளே வந்துடணும். சுபஹானல்லாஹ். தஹ்மீத் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அல்ஹம்துலில்லா. தஹ்லீல் அப்படின்னாங்கன்னா லா இலாஹ இல்லல்லாஹ். சஹாபாக்களை அப்படி தான் சொல்லுவாங்க. சரிங்களா? திடீர்னு அவுது லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாங்கன்னு வராது. எப்படி சொன்னாங்கன்னா அந்த இடத்து தஹ்லீலா சொன்னார்கள் அப்படின்னு வரும். தஹ்லீலா சொன்னார்கள்னா புதுசுன்னு நினச்சிடக்கூடாது. என்ன வார்த்தை அதுக்கு பேர்?
லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னார்கள்னு அர்த்தம். சரிங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு அந்த வார்த்தைகளுக்கும் ஷார்ட் ஃபார்ம் இருக்கிறது. அதில் இன்னைக்கு இந்த சுபஹானல்லாஹ் என்ற இந்த வார்த்தையினுடைய ஷார்ட் ஃபார்ம் தான் தஸ்பீஹ். சரிங்களா? தஸ்பீகை பற்றி நம்ம படிக்கணும்னா ஃபஸ்ட்டு நிறைய சிறப்புகளை சொல்லியிருக்கிறது. அதில் ஃபஸ்ட்டு சிறப்பு என்ன என்பதை, இந்த தஸ்பீகுக்கு அளவு கிடையாது. சுபஹானல்லாஹ் என்பதற்கு ஒரு நாளைக்கு இவ்வளவு தான் சொல்லணும் என்ற அளவு கிடையாது. எவ்வளவு வேண்டாலும் சொல்ல சொல்லுகிறான் ரப்பு. சரிங்களா? ஒரு நாளைக்கு ஏன் சொல்ல சொல்லுகிறான்னா, நீங்கள் அல்லாஹுவிடத்தில் நினைவு கூறப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் எவ்வளவு தஸ்பீஹ் செய்கிறீர்களோ அவ்வளவு அல்லாஹுவிடத்தில் நினைவு கூறப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அல்லாஹுவிடத்தில் மலக்குகளோ அல்லது அல்லாஹுவோ நினைவு யாரை நினைவு கூறா, நம்மளை பற்றியான நினைவு கூறுதல் அங்கு சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இதை செய்ய மாட்டாங்கன்னு சொல்லித்தான் மலக்குகள் மறுத்தாங்க. மலக்குகள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை போய் ஏன் படைக்க போறேன்னு கேட்குற போது அல்லாஹ் சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு போய் சலாம் சொல்லுங்க, அவருக்கு சொல்றதை கட்டுப்படுங்க, சுஜூது செய்யுங்கன்னா நம்ம செய்கிற சுஜூது இல்லை, சுஜூது கட்டுப்படுதல்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அவர் சொல்றதை கேளுங்கன்னா மலக்குமார்களை. அப்போ மலக்குமார்கள் என்ன சொன்னாங்க, போய் போய் மனிதனையா படைக்க போற, அவன் ரத்தம் ஓட்டுற ஆளாச்சே. வ நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திஸு லக, ஒன்றை நாங்கள் தஸ்பீஹ் செய்கிறோம், ஒன்றை நாங்கள் தஹ்மீது புகழுகிறோம். அப்படி இருக்கிற போது இதை செய்வதற்குன்னு ஒரு மனுஷ படைப்பு ஏன் படைக்க போறீங்க, அது அவங்க ரத்தம்லாம் ஓட்ட போறானுங்க அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் என்ன சொன்னா, ஒரே வார்த்தையா, வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமுன், நான் அல்லாஹ் அறிந்தவன் நீங்க அறியாதவர்கள்ன உடனே, ஏன் மனிதர்களிலும் தஸ்பீஹ் செய்பவர்கள் வருவார்கள் என்பதை அல்லாஹ் அறிவான். மனிதர்களிலும் தஹ்மீத் புகழ்பவர்கள் வருவார்கள் என்பது அல்லாஹ் அறிவான், நீங்க அறிய மாட்டீங்கன்னா. மலக்குமார்கள் என்ன சொன்னாங்க, சுபஹானக் அல்லாஹ் சுபஹானக்கன்ட்டாங்க. அவங்க தஸ்பீஹ் செஞ்சுட்டாங்க, நீ தூயவன் என்று ஒதுங்கி கொண்டார்கள். அப்ப அந்த மறுப்பை நம்ம எங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம், இங்க உட்காந்து சொல்லுகிறோம், நின்று சொல்லுகிறோம், உட்காந்து சொல்லுகிறோம், படுத்துக்கிட்டு சொல்கிறோம், எப்படியோ சொல்லுகிறோமா. இப்ப மலக்குகள்கிட்ட கூப்பிட்டு அல்லாஹ் சொல்றான், நீங்க என்ன சொன்னீங்க, அங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க. இப்ப அல்லாஹ் ஃபர்ஸ்ட் இந்த தஸ்பீஹ் சொல்பவர்களுடைய நினைவு கூறப்பட்டு கொண்டே இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதெல்லாம் வீட்டுக்குள்ளே இருந்தார்களோ அவர்கள் அப்பொழுதெல்லாம் அவர்களிடத்திலிருந்து கேட்ட வார்த்தைகள் சுபஹானல்லாஹி வபிஹம்தி, இந்த ரெண்டு வார்த்தை தான் அதிகமாக கேட்டிருக்காங்க சஹாபாக்கள். வேறு பெருசாக ஒன்றும் கேட்கல. வீட்டுக்குள்ளே அவர்கள் நடமாடிக்கிட்டு இருந்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் எப்போ இருந்தாலும் அவர்கள் சொல்லி கொண்டிருந்த வார்த்தை என்னது, சுபஹானல்லாஹி வபிஹம்தி, அல்லாஹு தூய்மையானவன், அவனை புகழுகிறேன். அவ்வளோதான், ரெண்டே அர்த்தம் தான். ஆனால் இதை சொல்ல சொல்ல எங்கே நினைவு கூறப்படுது, அல்லாஹுடைய அர்ஷில நினைவு கூறப்பட்டு கொண்டே இருக்கிறது. தான் அல்லாஹ் சொல்றான், வதுக்கூர் ரப்பக கசீரா, உன் இறைவனை அதிகமாக தஸ்பீஹ் செய்வீராக. வசப்பிஹ் பில் அஷியி வல் இப்கார், காலையிலும் மாலையிலும் தஸ்பீஹ் செய்வீராக. இந்த காலையிலும் மாலையிலும் தஸ்பீஹ் செய்வீராகன்னே நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். காலையிலும் மாலையிலும் தஸ்பீகை மனிதனை தவிர எல்லாருமே ஆரம்பிச்சிருது. நம்ம தான் சொல்கிறோம் அல்லது சொல்ல மாட்டோம். நல்லவர்கள் சொல்கிறார்கள், கெட்டவர்கள் விட்டுறார்கள், பொடுபோக்காளர்கள் மறந்து போகிறார்கள். மூணு தான். ஒன்று விடுறார்கள், மறக்கிறார்கள், அல்லது அல்லாஹுவால் விருப்பப்படுபவர்கள் சொல்ல வைக்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அது அல்லாஹ் எங்கே சொல்கிறான்னா சூரத்து பனு இஸ்ராயில் திருக்குரானுடைய 17வது அத்தியாயத்தில் சொல்றான், துசப்பஹு லஹு சமாவாத்து சபஉ வல் அர்த், ஏழு வானங்களும் பூமியும் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கின்றன. வமன் ஃபீஹின்ன, அவைகளில் இருப்பவைகளும் தஸ்பீஹ் செய்கின்றன. வ இம் மின் ஷையின், எந்த வஸ்துவாக இருந்தாலும், ஷையினா எல்லாம், ஒரு கண்ணுக்கு தெரியாத அணு இருக்குல்ல அதுதான் ஷை. கண்ணுக்கு தெரியாத அணுன்னு சொல்கிறோமே அதுலேருந்து இந்த செல்கள் இருக்குல்ல அதுகளிலிருந்து எல்லாமே இல்லா யுசப்பிஹு பிஹம்திஹி, அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்தே தவிர அவைகள் இருப்பதில்லை. அவைகள் எப்படி இருந்து கொண்டிருக்கிறது என்றால் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கின்றன. வலா கில்லா லா தஃப்கஹூன தஸ்பீஹகும், அவைகளுடைய தஸ்பீகை நீங்கள் அறிய வழங்க மாட்டீர்கள். இன்னஹு கான ஹலீமன் கஃபூரா, அல்லாஹ் மென்மையானவன், பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்லுகிறான். எல்லாமே தஸ்பீஹ் செய்கின்றன. காலையில் எந்திரிச்ச உடனே ஆரம்பிச்சிருது. ஆனால் நம்ம தான் என்ன செய்யறது இல்லை, எந்திக்கிறது இல்லை. எந்திரிச்சாலும் தஸ்பீகை சொல்கிறதுக்கு நாவுகள் வரமாட்டுகிறது. ஆனால் யாரை அல்லாஹ் விரும்புகிறானோ அவர்களை அல்லாஹ் தஸ்பீஹ் செய்ய வைக்கிறான். இப்போ காலையில் எந்திரிச்சு நம்ம இந்த தஸ்பீகை சொல்ல ஆரம்பிக்கும். சுபஹான் அல்லாஹி வபிஹம்தி சுபஹான் அல்லாஹில் அலீம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சொல்லணும். சரி, ஏன் சொல்லணும்? இந்த வார்த்தைக்கு என்ன அப்படி மகத்துவம் இருக்குன்னா, ஃபஸ்ட்டு நெருக்கடிகள் வருகிற போது நம்முடைய நெருக்கடிகள் இவைகளால் நீக்கப்படும். ஃபஸ்ட்டு அந்த நெருக்கடிகள் நம்மளை தாக்காமல் இருக்கணும். பிறரிடத்திலிருந்து, அது மனைவிட்ட இருந்தாலும் வந்தாலும் சரி, பிஸ்னஸ்லேருந்து வந்தாலும் சரி, அல்லது வெளியிலேருந்து வந்தாலும் சரி, நம்மளை ஏசுவார்களா ஏச மாட்டார்களா? எல்லா நேரமும் நம்மளை புகழ்ந்துக்கிட்டே இருப்பாங்களா? அல்லாஹ்வுடைய தூதரையே ஏசியிருக்காங்க, நம்மளாம் ஏமாத்துறோம். அல்லாஹ்வுடைய தூதரை முஸ்லீம்களும் ஏசி, முஸ்லீம்களில் சில பேர் தொந்தரவு கொடுத்துருக்குறாங்க. முஸ்லீம் அல்லாதவர்கள் அவர்களுக்கு என்னென்ன பட்ட பெயர்கள் சூட்ட முடியுமோ அத்தனையும் சூட்டிட்டார்கள். மஜ்னூன் அப்படின்றார்கள். மஜ்னூன்னா நாவுது பில்லாஹிமினா பைத்தியம்ன்றார்கள். மஹ்சூர்னாங்க அவங்க, மஸ்ஹூர்னாங்க. மஸ்ஹூர்னா சிகிர் செய்யப்பட்டவர், சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்னு சொன்னாங்க. சில பேர் இன்னும் சொல்ல போய் காகின்னுட்டாங்க. காகின்னா சோசியக்காரன்ட்டாங்க. அதே போல் சில பேர் என்ன சொன்னாங்க, ஷாயிர், கவிஞர் அப்படின்னாங்க. என்னென்ன வார்த்தைகளை சொல்ல திட்ட முடியுமோ அத்தனை வார்த்தைகளையும் சொல்லி திட்டினார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவர் பொய்யர்னாங்க. ரசூலா மீது கட்டப்பட்ட பெரிய அவதூறுல என்னது, ரசூலாவுக்கு 40 வயது வரைக்கும் அந்த மக்கள் கொடுத்த பேர் சாதிக். 40 வயது வகியை கொடுத்த உடனே வகிக்கு அவர்கள் கொடுத்த பேர் என்னது, பொய்யர்ன்ட்டாங்க. அப்படி நேர் முரணா சொல்லிட்டாங்க. எவ்வளோ மானம் உள்ள வாடி இருக்கும். அல்லாஹ் அதை சொல்லுகிறான், லஅல்லக யலீகு சதுருக, உன் நெஞ்சம் பிமா யகூலுன், அவர்கள் சொல்வதை கேட்டு உள்ள அப்படி நெருக்கடியால சுருங்கி போயிடுச்சுங்கிறான், நெருக்கடியால வாடுகிறது. என்ன அதுக்கு தீர்வு? தீர்வு வேணும்ல. அல்லாஹுடைய நெருக்க அந்த மக்கள் சொல்லுடைய சொல்ல கேட்டு கேட்டு மக்கள் அப்படியே வாடுகிறார்கள். அந்த வாடுதலுக்கு அறிவுரையாக அல்லாஹ் சொல்லுகிறான், வழக்கது நஅலம் அன்னக யதீகு சதுருக பிமா யகூலூன், அவர்கள் சொல்வதை கேட்டு உன்னுடைய உள்ளம் இறுகுவதை நாம் அறிகிறோம். ரொம்ப வெக்கப்பட்டு கூனி குறுகி மனம் நொந்து நூலாகி என்ன இதுக்கு இது ஏன் செய்யணும் என்ற அளவுக்கு பேதலிச்சு போய் நீங்க ஒதுங்குறதை நான் பார்க்கிறேன். அப்படிலாம் ஒதுங்காதீங்க. வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக், நீங்க செய்ய வேண்டியது தஸ்பீஹ் செய்துட்டு இருங்க. உங்க ரப்ப நீங்க தஸ்பீஹ் செய்யுங்க. வக்கும் மின சாஜிதீன், சஜிதா செய்பவர்களோடு சஜிதா செய்யுங்க. வேற ஒன்றும் செய்ய வேணாம். அவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்க வேணாம்ன்றான். யாருக்கு? நம்மளை ஏசுபவர்களுக்கு பதில் சொல்லவே வேணாம்ன்றான். நம்மளை யாராவது வேற மாதிரி கற்பனை பண்ணி பேசினார்கள்னா அவங்களுக்கு போய் பதில் சொல்லிட்டு இருக்காதீங்க. நீங்க பதில் சொல்லி நான் நிரபராதி நிரூபிக்க போனீங்கன்னா அவர்கள் உடனே நிரபராதி ஏத்துக்கிற போறார்களா? நம்மளை என்னவா நினைக்கிறார்களோ அதுவாகவே அவர்கள் பார்க்க ஆரம்பித்தா நம்ம என்னதான் காரணங்களை சொன்னாலும் அது நிற்காது. அதானே, பிடிச்சவ செஞ்சா அதுக்கு நல்லது சொல்லுவாங்க. அது கெட்ட செயலாகவே இருந்தாலும் அதை வந்து வேற மாதிரி சொல்லுவாங்க. நல்ல செயலே செஞ்சிருந்தாலும் பிடிக்காதவங்கன்னா அதுக்கு வேற மாதிரி சொல்லுவாங்க. காரி நீங்கள் துப்புனீங்கன்னு வைங்க, அப்படின்ட்டு போய் காரி துப்புனீங்கன்னு வைங்க, வந்தோடனே மனைவி கேட்பாங்க, சளி பிடிச்சிச்சான்னுவாங்க. அப்படிதானே? சளி பிடிச்சிச்சான்னுவாங்க, தைலம் தடவி விடவாண்டுவாங்க, பிள்ளைகள் ஆஸ்பத்திரி போமாண்டுவாங்க, பெற்றோர்கள் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கப்பாண்டுவாங்க. இது எல்லாம். அதே இது நம்ம பிடிக்கலன்னு வைங்க, நாங்கள் செஞ்சால் உனக்கு அப்படிதான் காரி துப்ப சேரும், இவன் பாவம் சளி பிடிச்சி காரி துப்புறான். அவங்க என்ன சொல்ல வராங்க, நாங்கள் செஞ்சால் உங்களுக்கு அப்படித்தான் காரி துப்புற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னுவாங்க. இதுக்கு நீங்கள் ஏதாவது பதில் சொல்ல முடியுமா? ஏம்மா எனக்கு சளி பிடிச்சிக்கு நீங்கள் சொல்லி பாருங்களா, இத்தனை நாள் பிடிக்காது இன்னைக்கு மட்டுமா பிடிக்குன்னுவாங்க. இத்தனை நாள் பிடிக்காத சளி இன்னைக்கு மட்டும் தான் பிடிக்குதோ? அது நாங்கள் சமைச்சு வச்சு கொண்டு வந்து வைக்கிற போது தான் வைக்கிறதோ?
அப்படின்னா எப்படி இருக்கும் நமக்கு? அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், இந்த மாதிரி நீங்க உள்ளங்கள் இருக்கிற போது, பிடிக்காத வார்த்தைகளை கேட்கிற போது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹின்னு சொல்லிடணும். வாக்குல நீங்க வேற எந்த இதுவும் சொல்லாதீங்க. நீங்க நினைக்கிறதை விட்டு அல்லாஹ் என்னை தூய்மையாக்கிறோம், நான் அல்லாஹ்வை தூய்மைப்படுத்திக்கிட்டு இருக்கேன், அல்லாஹ்வை நான் புகழுகிறேன், உன்னை புகழணும்னு எனக்கு எந்த அவசியம் கிடையாது, என்ன நீ புகழணும்னு எனக்கு எந்த அவசியம் கிடையாது, நான் புகழுவது அல்லாஹ்வை, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறேன், அதோடு நிப்பாட்டிக்கிடுவோம் என்று சுபஹானல்லாஹி வபிஹம்தி சொல்லுங்கண்டா அல்லாஹ் ரசூலாவை. ரசூலா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப யார் வெற்றி பெற்றா? சொன்ன உமரம் அழிஞ்சு போனான். ரசூலா மேல எழும்பி வந்துகிட்டே இருந்தாங்க. ரசூலா பொய்யரானார்களா? பொய்யர்னு சொன்னவன் புறம் பொய்யனானானா? ரசூலா இன்ன வரைக்கும் உண்மையாளர் நிரூபிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். சொன்னவன் புறம் பொய்யன் நிரூபிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதனால நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும். நம்மளை யாராவது நெருக்கடிக்கு உள்ளாக்கு நாவால் நம்மளை தண்டிக்கன்னு வந்தார்களானால் அவர்களுக்கு பதில் உரைப்பது அவர்களுக்கு செயலை சொல்லி அல்ல, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற வார்த்தையை சொல்லி செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? நம்ம மனைவியே செஞ்சாலும் சரி, நம்ம வெளியில இருந்தெல்லாம் நீங்க அப்புறம் நம்ம மனைவிக்கே நம்ம இப்படி சொல்லி பழகிட்டோன்னு வைங்களேன், நம்ம தஸ்பீல உட்காந்துட்டாலும் அவங்க நினைச்சிருவாங்க, ஓ நம்ம சொல்றதுக்கு இவருக்கு தஸ்பீக்கு போயிடுவாரு. நான் அல்லாவை திட்ட முடியாது. ஏம்மா அல்லாவை நீ போய் திட்ட முடியுமா? அல்லாவை திட்ட முடியாது. சுபஹானல்லான்னு சொன்னா அல்லாஹ் என்ன சுபஹானல்லாஹ் சொல்லிட்டு இருக்கான்னு கேட்க முடியும்? ஒன்றும் சொல்ல முடியாது, பேசாம விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால சுபஹானல்லாஹி வபிஹம்தி என்ற வார்த்தையை அதிகமாக சொல்லுவோம் ஃபர்ஸ்ட். இரண்டாவது, நமக்கு ஏற்படுகிற நெருக்கடிகளை அல்லாஹ் அவிழ்ப்பான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்தின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு அல்லது நம்ம ஒரு பாவத்துல ஈடுபட்டு அதுல மாட்டிக்கிட்டோம்னு வைங்க, எந்த ஒரு செயலுமே அல்லாஹ் ரெண்டா சொல்றான். ஒண்ணு என்னன்னா, நலவாக வந்துச்சுன்னா அல்லாஹ் உங்களுக்கு செஞ்ச அருள்ன்றான். ஒரு கெட்டதாக வந்துச்சுன்னா அதுக்கு யாரை காரணம் காட்டணும்? நம்மளை தான் சொல்லணும். அல்லாஹ் அப்படிதான் சொல்றான், உங்க கரங்கள் செஞ்சதால தான் நீங்க மாட்டிக்கிட்டீங்க, நீங்க ஏதோ ஒரு கோல்மால் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்றான். இப்ப அதுல இருந்து மீள்வது எப்படி அப்படின்னா, யூனுஸ் நபிக்கு அல்லாஹ் என்ன சொல்லி, அல்லாஹ் யூனுஸ் நபியை பத்தி சொல்லுகிறான். யூனுஸ் நபி செஞ்சது பெரிய பெரிய பிழைன்றான் அல்லாஹ். யூனுஸ் நபி செஞ்சதை ஏனென்றா அவருக்கு என்ன அல்லாஹ் கொடுத்திருந்தான், எல்லா நபிமார்களை விட லட்சோ மக்களுடைய அதிகாரத்தை கொண்டு போய் கையில கொடுத்தான். யூனுஸ் நபிக்கு பெரிய அதிகாரம் என்ன கிடைச்சது? லட்ச மக்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய லட்சம், அன்னைக்கு வெறும் 1000 2000 100ன்ட்டு தான் இருந்தாங்க நபிமார்கள், அவங்கள மக்களுக்கு தான். ஆனா அல்ஃபம் மிஅத்தீன் 100,000 மக்களுக்குன்னா 1 லட்சம் மக்களாச்சா? 1 லட்சம் மக்களுக்கு நபியாக ஆக்கப்பட்டவர் யாரு?
யூனுஸ் நபி. அவருக்கு எவ்வளோ பொறுமை வேணும். எல்லாம் சொல்லி சொல்லி பார்த்தாரு, கேட்கவே இல்லை. கோவப்பட்டார். கோவப்பட்டு அல்லாட்ட தான் போனார். யாரெல்லாம் இவங்க கேட்க மாட்டாங்க, போட்டுரு, முடிச்சிரு வேலையம்ட்டாங்க. சரி நீயும் மோமின்னு வெளியே போயிருங்கன்ட்டான் அல்லா. அவங்க சொல்கிறாங்க, சாயந்தரத்துக்குள்ளே பூரா பேரும் அழிய போறீங்கடா, காணாமல் போக போகிறீங்க, அல்லாஹ் அதே அப்போ கொண்டு வர போகிறான்னு போயிட்டாங்க. அதான் இப்போ வருது. எந்த மாதிரி வந்துச்சு தெரியல, திருமறை சொல்லலை. ஆனால் யூனுஸ் நபி சொன்ன அறிகுறிகள் வருது. அந்த மக்கள் சுதாரிச்சு என்ன பண்ணிட்டாங்க, உடனே சுதாரிச்சு யூனுஸ் நபி சொன்னதான் உண்மை, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், லா இலாஹ இல்லல்லாஹ் யூனுஸ் ரசூலுல்லான்ட்டாங்க. கலிமா சொல்லிவிட்டாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு அதான கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹ் யூனுஸ் ரசூலுல்லான்ட்டாங்க. அல்லாஹ் வேதனை நிப்பாட்டி விட்டான். நிப்பாட்டினா யூனுஸ் நபி அழிஞ்சிருப்பாங்கன்னு வந்து பார்க்குறாங்க. எல்லாம் அவன் பாடு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன செய்யணும், என்ன நினைச்சுன்னா அது கேட்கணும்ல. அல்லாஹ் சொல்றான், வதன்னூனி இஸ்ஸஹப முகாதிபன் ஃபலன்ன அல்லன் நக்திர அலைஹி. யூனுஸ் இருக்கிறாரே, அவர் கோபப்பட்டு போயிட்டாரு. வதன்னூனி முகாலிபன், காலிப் கோபப்பட்ட நிலையில போறார். அது எப்படி? ஃபலன் அவர் எண்ணிக்கொண்டாராம், அல்லன் நக்திர அலைஹி, அவர் மீது நாம் எந்த ஆற்றலும் பெறமாட்டோம், கோபத்தை தண்டிச்சிட மாட்டோம் நினைச்சிட்டு போறாரு. என்ற உடனே அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், ஓ இவ்வளவா உங்களுக்கு, உலகத்திலே ஈமான் கொண்டவர்களை விட்டுட்டு நபியை தண்டிச்ச இடம் அதுதான். அதனாலதான் அல்லாஹ் ரசூலாவுக்கு சொல்றான், வலா தக்குன் கசாஹிபில் ஹூத், நபியே நீங்க யூனுஸ் மாதிரி இருந்துடாதீங்கன்றான். எல்லா நபியும் சொல்லிட்டு அவர்களை மாதிரி இருங்க அப்படின்னு சொன்ன ரப்பு யூனுஸ் நபியை சொல்லி இப்படி சொல்றான், வலா தக்குன் கசாஹிபில் ஹூத், மீன் வயிற்றுக்குள்ள இருந்தாரு அவர் மாதிரி நீங்க ஆயிராதீங்க. ஏன்? அவர் அல்லாஹ் மேலே கோவப்பட்டு போயிட்டாரு. நான் தண்டிக்க சொன்னேன், நீ தண்டிக்கல, நான் இப்ப எப்படி அவங்க முகத்துல முழிக்கிறது? இது எல்லாத்துக்கும் வருது அந்த நெருக்கடி. நம்ம ஒன்று செய்வோம், ஆனால் நேர் மாற்றமாக நடந்து போயிடும். இப்போ நமக்கு என்ன கோவம் வரும் தெரியுமா? நான் சொல்லி நடக்கலை, நான் எந்த முகத்தை வச்சு போய் முழிப்பேன், எந்த முகத்தை வச்சு அவங்கள்ட்ட பேசுவேன், என்னை என்னவா நினைப்பாங்க, என்னமோ நம்ம தான் அப்படியே பெரிய அப்படின்ன மாதிரி ஒரு பெரிய பூகம்பத்தை கட்டி வச்சுக்கிட்டதனுடைய விளைவு இந்த எண்ணம் வருதா? வரும் எல்லாத்துக்கும். யூனுஸ் நபி அப்படி வந்துருச்சு, அது தப்பான எண்ணம். அது அல்லாஹ் இருக்கக்கூடாதுன்றா நபிக்கு. நமக்கு அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அப்படி வர விடக்கூடாது. வந்துச்சுன்னா நம்ம தாழ்த்தணும், சரிங்களா? நம்ம போய் நம்ம கருத்து தான் பெருசு அப்படின்னு போனோன்னா தூக்கி அல்லாஹ் எரிஞ்சிருவான். பணிஞ்சிடணும். அல்லாஹ் இதில் ஏதோ ஹைர் வச்சிருக்கிறான் அப்படின்னு. அந்த மாதிரி அந்த மக்கள் பணிஞ்சதை ஏற்றுக்கொண்டான். யூனுஸ் நபியோட கோவத்தை அல்லாஹ் வெறுத்துட்டான். வெறுத்தா யூனுஸ் நபி கடல்ல போறாங்க, அந்த ஊரை விட்டு போறாங்க. அது கோவிச்சு தானே போறாரு. வதன்னூனி தகப போறான்னு தானே சொல்றான். கோவிச்சு கொண்டு போனாரு. யார்கிட்ட கோவிச்சுட்டு எங்க போறது?
எங்கேயாவது ஒரு இப்போ வீட்டில் கோவிச்சுட்டு கடைக்கு போகலாம், கடையில் கோவிச்சுட்டு தெருவுக்கு போகலாம், தெருவில் கோவிச்சுட்டு ஏரிக்கரைக்கு போகலாம். ஆனால் யூனுஸ் அல்லாவை கோவிச்சுட்டு எங்கே போகிறது? என்ன அவர் பாருங்க, கடல் ஏறி கப்பல் ஏறி போகிறாரு. கப்பலில் போனால் கப்பல் வந்து பெரிய தடுமாற்றத்தை ஏற்படுத்துறான்ல. என்ன, ஒரே ஒரு ஆள் இறங்குனா இருக்கிற எல்லாரும் காப்பாற்றப்படலாம். இப்போ யாரை இறக்குறது? நீ இறங்கு, நான் இறங்கு, யார் உயிர் போகிறதுக்கு இறங்குவா? ஒருத்தர் சீட்டு குலுக்கி போட்டா யூனுஸ் நபி பேரே வருது. திருப்பி திருப்பி பார்க்குறாங்க, ஆளும் ஒரு இளைஞராக இருக்கார், இவரை ஏன் போய் தூக்கி போடணும்? வேற வழியில் தூக்கி போட்டாச்சு. போட்டால் மீன் திமிங்கெல்லாம் உள்ளே தூக்கிட்டு போயிடுச்சு. உள்ளே போய் இருட்டுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு தான் யோசிக்கிறாரு, அல்லாஹ் மேலே கோவப்பட்டது தப்பு, அல்லாஹ் மேலே கோவப்பட்டது தப்பு. அங்கே உட்காந்து சொன்னார், வனாதா ஃபில் லுலுமாத், அந்த இருள்களுக்குள் உட்கார்ந்து கொண்டு சொன்னார், அல்லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக். அல்லாஹ் சொல்லுகிறான், லவ்லா துஸப்பிஹுக, அவர் மட்டும் தஸ்பீஹ் செய்யாமல் இருந்திருந்தால் லலபிஸ இலா யௌமி யுபாசுன், கியாமத்து நாள் வரைக்கும் அந்த வயிற்றுக்குள்ளே நான் வச்சிருந்திருப்பேன் அவரை. தஸ்பீஹ் செஞ்சதுனால தான் தூக்கிட்டு வந்தேன்றான்ல. அந்த வார்த்தை தஸ்பீஹ் எவ்வளவு பெரிய பாருங்க, எவ்வளவு பெரிய பேராற்றல் மிக்க வார்த்தை. நம்ம நினைக்கிறோம் ஏதோ நம்ம தப்பிச்சு வந்தெல்லாம் நினைக்கிறோம். ஆளு நம்ம தஸ்பீஹ் செய்ய செய்ய அல்லாஹ் நம்மளை மீட்டு கொண்டு வந்தே இருப்பான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, எந்த காரியம் உங்களுக்கு நிறைவேறலையா, லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் சொல்லிட்டு அந்த காரியத்தை கேளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு நிறைவேற்றியே கொடுப்பான். வயிற்றுக்குள்ளேருந்து கொண்டு வந்துட்டானே, மீன் வயிற்றுக்குள்ளேருந்து தூக்கிட்டு வெளியே கொண்டு வந்துட்டானே. கொண்டு வந்ததோட மட்டும் இல்லை, பல நாள் உயிர் பூமியில வாழ்ந்தார. அதுவும் எப்படி அது இழிவுபடுத்தப்பட்டவராக தூக்கி எறிஞ்சிருப்போம்ன்றான். ஒருவேளை கியாமத்து நாள் வரைக்கும் இருந்திருப்பாரு, அப்படி இல்லாம வெளியே வந்தாலும் எப்படி கேவலப்பட்டு நிர்வாணமா தூக்கி எறிஞ்சிருப்பான். ஆனா அல்லாஹ் என்ன பண்ணா, தூக்கி போட்டு சொரைய முளைக்க வச்சு உடனே அந்த இலையை போட்டு சுத்தி அவரை கண்ணியமா அவர் பாதுகாப்பாக அந்த மக்களிடத்துல கொண்டு வந்து சேர்த்தான். காரணம் என்னன்னா, இந்த ஒரே ஒரு வார்த்தை தஸ்பீஹ் தான். தஸ்பீஹுக்கு பேராற்றல் இருக்கு என்பதை ஆழமா நம்பணும். ஆழமா நம்ம நம்பி செய்கிற போது ஒட்டுமொத்த கவலையிலிருந்தும் நம்மளை விடுவிப்பதற்கு அல்லாஹ் ஆயுதமாக கொடுத்திருக்கிறான். ஆனா என்ன தெரியுமா, ஷைத்தான் செய்கிற சதி வலையில் கவலைகளை நீக்குபவர்கள் வேறவர்கள் என்று நம்ப வைப்பதான் அவன்கிட்ட நம்ம செஞ்ச சதியை. அல்லாஹ் தான் நீக்குவான் என்று நம்பினாலும் அதற்குரிய வழியை மறக்கடிச்சு விட்டான். வழி என்ன? இதுதான் தஸ்பீஹ் தான் அதற்குரிய வழி. அதை மறக்கடிச்சு வேற எங்கெங்கேயோ ஓடுறோம். இப்போ ஒரு பயானை கேட்டால் நல்லாயிரும். எந்த அளவுக்குன்னா, அங்கே இப்போ மியூசிக்கு விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டோம். ரொம்ப கவலையா இருக்கு, ரொம்ப நெருக்கடியா இருக்கு, என்ன ஒரு பயானை கேட்போமே, என்னமோ அந்த பயான்ல நமக்கு அப்படியே எல்லா தெளிவு வந்துடுற மாதிரி கேட்டு முடிஞ்சோன்னே கொஞ்ச நேரத்திலே கவலை வந்துடும். ஆனா கவலை நீங்குவதற்கு என்ன அல்லாஹ் தீர்வு சொல்லுகிறான்? தஸ்பீஹ் செய்யுங்கப்பான்றான். உட்காந்து செய்யுங்க, எவ்வளோ நேரம் வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் உட்காருங்க, நின்றுட்டு செய்யுங்க, உட்காருங்க, அப்படியே தூங்கிருங்க. அல்லாஹ் திருப்பி எழுப்புகிற போது பூமிக்குள்ள ஃப்ரெஷ்ஷாக நம்மளை கொண்டு வந்து சேர்க்கட்டுமே. அதனால எந்த ஒரு கவலை வந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம திரும்ப வேண்டியது இந்த தஸ்பீஹின்பால் தான் என்பதை உணரணும். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த தஸ்பீஹினுடைய சிறப்பாக ரொம்ப முக்கியமான சிறப்பை சொன்னார்கள். யார் காலையில் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று 100 முறை சொல்கிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். அவர்களுக்கு கடல் நுரையளவு செய்திருந்தாலும் சரி, கடல் நுரை எவ்வளவு கணக்கே கிடையாது, எவ்வளோ பாவத்தை வேண்டாலும் செஞ்சிருந்தாலும் அத்தனையும் அல்லாஹ் அழிச்சு ஒழிச்சிருவோம், தொட்டச்சு எடுத்துருவோம்ன்றான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆனால் சொல்லுவதுக்கு எவ்வளோ நேரம்? ஒரு நாளைக்கு தான். ஒரு குறிப்பிட்ட 24 மணி நேரத்தில் இந்த வார்த்தைகளை பிரித்து பிரித்து கூட சொல்லுங்க, உட்காந்து ஒரே வார்த்தையாக சொல்லுங்க, எப்படி வேணாலும் சொல்லுங்க. ஆனால் ஒரு நாளைக்கு எவ்வளவு சொல்லணும்? 100 100 வார். எவ்வளவு நேரம் ஆயிரும்? ஒரு 100 ஒரு நிமிஷம் ஆயிருமா? 5 நிமிஷம் கூட ஆகாது. சுபஹானல்லாஹி வபிஹம்தி சுபஹானல்லாஹி வபிஹம்தி 100 வாட்டி சொல்லி முடிங்களேன். முடிச்சா என்ன கிடைக்கும் உங்களுக்கு? கடல் நுரை அளவு பாவம் இருந்தால் நாம் மன்னிக்க காத்திருக்கிறான் ரப் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். ஆனால் நாம தான் அதை அப்படியே போகிற போக்கில் விட்டு போயிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் இன்னையிலிருந்தாவது, இன்னைக்கு காலையிலேருந்து யோசிச்சு பாருங்க, எவ்வளோ நேரத்தை 12 மணி நேரம் 14 மணி நேரத்தை கடந்துட்டோமா? நான் 100 தடவை சொல்ல முடிஞ்சிருக்கா? இப்போ ஷைத்தானுக்கு தெரியுதா பவர், இதனுடைய பவரு அவனுக்கு தெரியுது. சொல்ல விடாமல் தடுக்கணும். ஏன் தடுக்கிறான்னா, நம்முடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படக்கூடாது என்பது அவன் கொள்கை. அல்லாஹ்வுடைய கொள்கை எப்படியாவது இவனை மன்னிச்சிடணும் வந்துடணும்ன்றது அல்லாஹ்வுடைய நம்பிக்கை. ஆனால் வாடா வாடா வாடாண்டி என்ன கூப்பிட்றான் நம்ம ஆள் சைத்தான், அதை தடவி இதை தடவி கூட்டு போயிட்டே இருக்கான். அதனால் எங்கே இது வந்து பள்ளிவாசலில் தான் உட்காந்து செய்யணும் இல்லை, வீட்டில் உட்காந்து செய்யுங்க, பள்ளிவாசலில் கடையில் உட்காந்து செய்யுங்க, பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது செய்யுங்க, பைக்கு போயிட்டு இருக்கும்போது செய்யுங்க, எதை எதை எண்ணிட்டு போகிறோமே சுபஹானல்லாஹி வபிஹம்தி சுபஹானல்லாஹி அலீம் சொல்லிக்கிட்டே போங்க. அப்படி சொல்லிட்டு மவுத்தன எந்த அளவுக்கு என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்மதுல வரக்கூடிய செய்தி, ரெண்டு சிறப்புகளை சொல்கிறாங்க. ஒன்று என்னன்னா, நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகன்களுக்கு வசியத்து பண்ணியதில் ரெண்டு வசியத்து. ஒன்று, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை நீங்கள் திக்ர் செய்யுங்கள், அது தராசை நிரப்பக்கூடியது. லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு தராசில் வைத்து 7 வானங்களையும் 7 பூமியையும் அதில் உள்ளவற்றையும் வைத்தாலும் எதுதான் கணக்கும்? லா இலாஹ இல்லல்லாஹ் கணக்கும். அதனால அதை விட்டுறாதீங்க, அதை சொல்லிட்டு இருங்க அப்படின்னாங்க. இன்னொன்று சொன்னார்கள், அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து கொண்டிருங்கள், இந்த பூமியில் படைக்கப்பட்ட அனைத்துக்கும் ரிசுக்கு அங்கிருந்து தான் வருகிறது. ரிசுக்கே அங்கிருந்து தான் வருதுன்றாங்க. உணவு மட்டும் இல்லை, ரிஸ்க் வாழ்வாதாரத்தின் அனைத்து கூறுகளும் எங்கிருந்து உங்களுக்கு கிடைக்கும் என்றால் எதுல இருந்து கிடைக்கும்? சுபஹானல்லாஹி வபிஹம்திஹிலிருந்து தான் கிடைக்கிறது. அன்றைய நாளில் இதை விட இன்னொரு சிறப்பு, இது ஒரு ஹதீஸ் அகமதுல வருது, அபுதாபுல வரக்கூடிய செய்தி. நபிகள் நாயகம் ஒரு நாளையில இதை விட சிறந்த செயலை செய்தவன் வேறு எவனும் இல்லை அல்லாஹ்விடத்தில். சுபஹானல்லாஹி வபிஹம்தி என்று சொன்னவனை விட 100 தடவை சொல்லிட்டா அவன் தான் சிறந்தவன். யாரை விட? அதை விட அதிகமாக செய்த நபர்களை தவிர. ஒருத்தர் 110 தடவை செஞ்சிட்டாருன்னா அதை அவரை வின் பண்ணிடுவார். 150 தடவை செஞ்சிட்டாருன்னா அதை அவரை வின் பண்ணிடுவார். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ்வுக்கு விருப்பம், அன்றைய நாளில் அல்லாஹ்வுக்கு விருப்பமான அடியார்கள் அவர்கள்தான். நவுத் பில்லாஹி மின்ஹா. நம்மெல்லாம் மரணத்தை நோக்கி பயணிக்கிறோம். மரணம் என்னைக்கு வேண்டாலும் வரலாம். இந்த வார்த்தையை ஒருவேளை நம்ம அன்னைக்கு காலையில் சொல்லிட்டு அந்த மரணம் அடைஞ்சால் அல்லாஹுவிடத்தில் மிக விருப்பமானவர்களாக நாம் எழுப்பப்படுவோம். எவ்வளவு பெரிய நியமத்தை அல்லாஹ் கொடுத்து செய்யுங்கன்றான், நமக்கு செய்ய முடியும். மௌத்து வருமா வராதா? கண்டிப்பாக வரும். 100% எல்லோரும் நம்புகிறோம். எப்போ வரும் தெரியாது. ஆனால் ஒரு நாளில் 24 மணி நேரத்துக்குள்ள வரும். எந்திரிச்சோன்னே சொல்லிடுவோம் சுபஹானல்லாஹ் வபிஹம்தி வார்த்தையை மொழிந்து கொண்டே இருந்தால் அன்றைய நாளில் அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர்கள் அவர்கள்தான். அந்த வாக்கியத்தை அல்லாட்ட கேட்போம், இறைவா அப்படி சொல்லி மௌத்தாகிறவர்களாக எங்களை ஆக்கு. அல்லாஹ் ஒன்று, அல்லாஹ் விட்டு விருப்பமானவர்கள் அல்லாஹ்ட்ட போய் சேர்றதை விட பெரிய பாக்கியம் இந்த உலகத்துல வேறு எதுவுமே இல்லை. நீங்க என்னதான் உலகத்தையும் ஆண்டு போயிருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக விருப்பமானவர்களாக போய் சேர. அதனாலதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுதாங்க. ஆட்சியை முடிஞ்சு கூட எல்லா நன்மைகளையும் சேகரித்து குவியலாக வைத்திருந்த உமர் அழுதார்கள். ஏன்? அன்றைய நாளில் யார் சிறந்தவர்கள்னு யார் முடிவு செய்வா? அல்லாஹ் தான் முடிவு செய்கிறான். அப்போ எந்திரிச்ச உடனே இறைவா இந்த வார்த்தையை எனக்கு சொல்ல சொல்லு, சுபஹானல்லாஹி வபிஹம்தி சுபஹானல்லாஹில் அலீம். ஏன்? இதுதான் 3க்கு முக்கியமானது. ஒன்று, கலிமத்தானி ஹபீபத்தானி இலா ரஹ்மான், ரஹ்மானுக்கு விருப்பமான இரண்டு வார்த்தைகள். சக்கீலத்தானி ஃபில் மீசான், மீசானை கனமாக்கக்கூடிய வார்த்தைகள். ஹஃபீஃபத்தானி மினல் லிசான், நாவுக்கு மிக எளிமையானது. மற்ற வார்த்தைகள் கூட லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது கூட நீண்ட வார்த்தைகள். சுபஹான் அல்லாஹி வபிஹம்தி மிக எளிமையானது. அந்த ரெண்டு வார்த்தையை சொல்வது மிக இலகுவானது, ஆனால் ரஹ்மானுக்கு விருப்பமானது. அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர்களுக்கு தான் இதை சொல்ல வைக்கிறான். அதனால் இந்த தஸ்பீகை விடாமல் செய்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். அதுக்கு ரெண்டு ரெண்டு இடத்த உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒன்று, பிறர் நம்மளை துன்பத்துக்கு உள்ளாக்கலாம் என்று எண்ணி வந்தால் அவர்களுக்கு பதில் உரைப்பதே இதை வச்சு பதில் உரையுங்கள். அவர்களையும் போட்டு நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நம்ம மனசும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நம்ம போக வேண்டிய இடம் சுபஹானல்லாஹி வபிஹம்தி சுபஹானல்லாஹி அலீம். நீங்கள் எவ்வளோ பெரிய நெருக்கடியாக இருந்தாலும் சரி, அந்த நெருக்கடியிலிருந்து அல்லாஹ் உங்களை மீட்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் உத்தரவாதம் கொடுக்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது, நமக்கு ஏற்படுகிற கஷ்டங்கள், கஷ்டங்கள்னா நம்மளுக்கு நம்மளே ஏற்படுத்தி கொண்ட கஷ்டம். யூனுஸ் நபி மாதிரி நமக்கு நிறைய பாவங்களை செய்திருக்கிறோம். அந்த பாவங்களை மன்னிச்சு நம்மளை மீட்டெடுக்கிற வழியும் இதில் தான் இருக்கிறது. இதை செய்துவிட்டு கேட்டால் கஷ்டங்கள் நீங்கும், நம்ம கேட்டதை கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இதில் அனைத்தையும் உணர்ந்து தஸ்பீகை இன்ஷா அல்லாஹ் உணர்ந்து செய்வோமா? சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.